Stop drinking and save your family. மதுவை மறந்து உங்கள் மக்களை வாழ வையுங்கள். தமிழ் உரை எஸ்.வி.ரமணி. குடும்பத் தலைவர்கள் மது அருந்தாமல் மனக்கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். நம்மை குடிக்கச் சொல்லி இந்த அரசு கட்டாயப்படுத்துகிறதா? இல்லையே. பின்னர் ஏன் மதுவிலக்கை அமுல்படுத்த போராட்டம் நடத்த வேண்டும்? மதுவை மறப்பதற்கான வழிகளை ஆராய்ந்து ஒவ்வொருவரும் தங்கள் மனைவி மக்கள் முன்னேற்றத்தில் நாட்டம் கொள்ள வேண்டும். குடும்பத் தலைவர் குடிப்பதற்காக செலவு செய்யும் பணத்தை தங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடியும். இந்தியாவிலேயே சராசரி நபர் அருந்தும் மதுவின் அளவு கேரளத்தில்தான் அதிகம் என்று ஒரு பத்திரிகை செய்தி கூறுகிறது. இப்போது கேரளாவில் 5 ஸ்டார் ஹோட்டல்கள் தவிர மற்ற இடங்களில் மதுக்கடைகளை மூட அந்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. பல காலமாக முதலிடத்தில் இருந்த பஞ்சாப் மாநிலத்தை கேரளம் பின்னுக்கு தள்ளி சாதனை படைத்தது. மதுவிலக்கு தமிழ்நாட்டில் இருந்தபோது குடிப்பழக்கம் குறையவில்லை. கள்ளச்சாராய கோடீஸ்வரர்கள் குற்றக்கூட்டத்தினர்தான் பெருகினர். அதைப்போன்று தமிழகத்தில் மதுவிலக்கு வந்தால் பாண்டிச்சேரி போன்ற பிற மாநிலங்களை நோக்கி குடியர்கள் செல்வார்கள். அதனால் அவர்கள் குடும்பத்தார்தான் மென்மேலும் அவதிப்படுவார்கள். ஏழை குடியர்கள் ஸ்டார் ஹோட்டல் நோக்கி செல்ல முடியாது. மதுக்கடைகளை ஒழிப்பதற்கு முன்னோடியாக மதுக்கடைகளை குடியிருப்புகள், பள்ளிகள், கோவில்கள், மசூதிகளுக்கு அருகில் வைக்க அனுமதிக்கக்கூடாது. சமுதாயத் தலைவர்கள், பெரியோர், ஆர்வலர்கள் மதுவின் கெடுதிகள் பற்றி பிரச்சாரம் செய்யலாம். தாம் முன்மாதிரியாக இருந்து மக்களை வழிநடத்தலாம். குறிப்பாக குழந்தைகள், சிறார், பெற்றோர் பெரியோர் செய்வதைத்தான் பின்பற்றுவார்கள். ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லி தாங்கள் குடிப்பதையும் நிறுத்திவிட்டு பிள்ளைகளை திருத்த வேண்டும். டாஸ்மாக் கடைகளை மூடினால் தமிழ்நாட்டில் தாராளமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள்தான் பெருகுவார்கள். மது விற்பனை மூலம் ஒவ்வொரு ஆண்டும் 22,000 கோடி ரூபாய் கிடைப்பதை தமிழக ஏழை மக்களின் நல்வாழ்வுக்காகத்தான் செலவிடப்படுவதாக அரசு சொல்கிறது. இப்போது மதுவிலக்கு கொண்டு வந்தால் கள்ளச்சாராய வியாபாரிகள்தான் அந்த 22,000 கோடி ரூபாயால் பயனடைவார்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது.
மது, சூது, களவு பாவம் என்று முன்னோர்கள் சொன்னார்கள். ஆகவே அரசியல் கட்சிகள் ஆரம்பித்து வைத்த இந்த தவறான கோட்பாடுகளை நாம் படிப்படியாகத்தான் போக்க முடியும். சமூக நல ஆர்வலர்களும் பண்புடை பெரியோர்களும் சமயத் துறவிகளும் மதுவை ஒழிப்பதற்கான ஆக்கபூர்வமான வழிமுறைகளை சிந்தித்து அவற்றை பொதுமக்களிடமும் அரசிடமும் தகுந்த முறையில் சொல்லி மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். குடி குடியை கெடுக்கும் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.